அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. உண்மையும் யதார்த்தமும் கலந்து மனிதனுடைய உள்ளுணர்வுகளை அப்பட்டமாக பிரதிபலிக்கிற அருமையான கதைகளை கொடுத்தவர் தான் ரஷ்ய எழுத்தாளரான டால்ஸ்டாய் அவர்கள். அப்படிப்பட்ட அவருடைய அருமையான சிறுகதை தொகுப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அங்கே பார்க்கலாம். பண்டைய காலத்தில் இரண்டு பெரிய நாடுகளோட எல்லைப்புறத்தில் ஒரு சின்ன நாடு இருந்துச்சு. அதில் மொத்தமே மக்கள் தொகை 7000 பேர் தான். ஆளுக்கு ஒரு ஏக்கர்னு பிரித்து கொடுத்தா கூட அந்த நாடு பத்தாது, அவ்வளவு சிறிய நாடு. அந்த நாட்டை ஒரு ஆடம்பர பிரியனான அரசன் ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு அந்த நாட்டு மக்கள் கொடுக்குற வரி பணம் சுத்தமாக பத்தவே இல்லை. அவருடைய ஆடம்பர செலவுகளுக்காக என்ன செய்யலான்னு யோசிச்சாரு. அப்பதான் அவருக்கு ஒரு யோசனை தோணுச்சு. எந்த நாடுமே செய்யாத ஒரு பெரிய விஷயத்த நம்ம நாட்டில் நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு அவர் என்ன தெரியுமா ஆரம்பிச்சாரு? சூதாட்ட மையங்களை நிறைய நிறுவினார். அந்த நாடு சூதாட்டத்திற்கு பெயர் பெற்று போச்சு. அதனால் பல நாடுகள்லேருந்து பெரிய பெரிய பணக்காரர்கள் இந்த நாட்டை தேடி சூதாட்டத்திற்காக வந்தாங்க. வந்தவங்க சூதாட்ட மையங்களில் வெற்றி பெற்றாலும் சரி, தோல்வி அடைஞ்சாலும் சரி, அந்த மையங்களுக்கு தேவையான வரியை கண்டிப்பாக கட்டியாகணும். அதன் மூலமாக அந்த அரசாங்கத்துக்கு நிறைய பணம் வந்துச்சு. அந்த பணத்தை வைத்து ஆடம்பரமாக அந்த அரசன் வாழ்ந்துட்டு இருந்தார். இப்படிப்பட்ட நேரத்தில் நல்லா இருந்த அமைதியாக இருந்த அந்த மக்களுக்குள்ள பிரச்சனை உருவாக ஆரம்பிக்குது. சாதுவான மக்கள் மத்தியில் இந்த சூதாட்ட பழக்கம் ஆரம்பிச்சனால அங்கே அதிசயமாக ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இதுவரையிலும் எந்த ஒரு கெட்ட காரியமுமே நடக்காத அந்த நாட்டில் முதல் முதலாக அந்த நாட்டை சேர்ந்த ஒருத்தன் கொலை பண்ணிட்டான். இப்போ அந்த அரசருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. இதுவரை குற்றவாளி அப்படின்னு அந்த நாட்டில் யாரையுமே அரசர் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினதே கிடையாது. அப்பேற்பட்ட நிலைமையில ஒருத்தன் கொலையே பண்ணிட்டான் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தினா அந்த அரசருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம மந்திரிகளை கூப்பிடுறாரு. அந்த மந்திரிகளும் சாதாரண ஆட்கள் கிடையாது. அரசருக்கு அடுத்தபடியா ஆடம்பரத்துல மூழ்கி கிடக்கிறவங்க தான். அப்படிப்பட்ட மந்திரிகள் அவனுக்கு கொலை தண்டனை விதிச்சிடலாம் அப்படின்னு சொல்றதை கேட்ட அரசர் சரின்னு சொல்றாரு. உடனடியா அவனுடைய தலையை துண்டிப்பதற்கான ஏற்பாட்டுகளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது தான் தெரியுது அந்த நாட்டில் தலையை துண்டிப்பதற்கான இயந்திரமே இல்லை அப்படின்னு. முன்ன பின்ன குற்றவாளிகள் இருந்து அவர்கள் தலையை துண்டிச்சிருந்தா தானே அவர்கள் இயந்திரமாக வேண்டிய அவசியமே இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைமையே அங்கே ஏற்படலை அப்படிங்கிறனால அந்த நாட்டில் அந்த இயந்திரமே இல்லாமல் போயிருச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பக்கத்து நாடுகளில் ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு பக்கத்து நாடுகளில் போய் அந்த இயந்திரத்தோட விலையை கேட்டவங்க தலை தெறிக்க ஓடி வந்துட்டாங்க.
அவர்களால் அவ்வளவு விலை கொடுத்தெல்லாம் அந்த இயந்திரத்தை வாங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் போயும் போயும் ஒரு கொலைகாரனுக்காக இவ்வளவு செலவு செய்ய முடியுமா அப்படின்னு அரசர் சொல்லிட்டாரு. அதனால என்ன பண்றாங்க, அவர்களுடைய படை வீரர்களை கூப்பிடுறாங்க. அவங்க படையில மொத்தமே 60 பேர் தான் இருந்தாங்க. 60 பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவங்க எல்லோருமே தலையை குனிந்தபடியே, எங்களுக்கு அதற்கான பயிற்சி இல்லை, எங்களால் ஒருவனின் தலையை துண்டிக்கவே முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அரசர் என்ன செய்யறதுன்னு தெரியாம கைகளை பிசைறாரு. அப்பதான் கூட இருக்கிற மந்திரிகள் அவருக்கு ஒரு ஆலோசனைய சொல்றாங்க. சரி அரசே, தண்டனை கொடுக்காம விட முடியாது, கொலை தண்டனையிலிருந்து வேணும்னா அதை மாற்றி ஆயுள் தண்டனையா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்ல அரசருடைய முகத்துல மலர்ச்சி. சரி, இவனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கிறேன், கொண்டு போய் சிறைச்சாலையில அடைங்க அப்படிங்கிறாரு. அங்க சிறைச்சாலையே இதுவரை இல்லை, ஏன்னா அங்க குற்றவாளிகள் இல்லாததுனால. இப்ப இவனுக்குன்னு ஒரு தனியா சிறைச்சாலையை ஏற்பாடு பண்ணி அங்க ஒரு காவல்காரரையும் போட்டு இவனை அடைச்சிடுறாங்க. ஒரு வருட காலத்துக்கு அப்புறமா அரசர் கணக்கு வழக்குகளை பார்க்கறாரு. அப்போ அதிர்ந்து போறாரு. ஏன்னா இந்த கைதிக்கான செலவு அப்படிங்கிற பட்டியல்ல எக்கச்சக்கமா செலவு செய்யப்பட்டிருக்கு. ஒருவனுக்கு இத்தனை செலவா, அதுவும் போயும் போயும் ஒரு கைதிக்கு அப்படின்னு உடனடியா மந்திரிகள் குழுவை கூப்பிடுறாரு. இந்த கைதிக்கு எதற்காக இவ்வளவு செலவுன்னு கேட்க அவன் 3 வேளையும் மூக்கு பிடிக்க சாப்பிட்றான். அது மட்டும் இல்லாம காலையும் மாலையும் அவனை பார்த்துக்கிறதுக்குன்னு ஒரு ஆளுக்கு சம்பளம் போட்டு கொடுக்குறோம், இதனாலதான் இவ்வளவு செலவு அப்படின்னு மந்திரிகள் சொல்றதை கேட்ட அரசர், அப்படின்னா உடனடியா அவனை விடுதலை செஞ்சிருங்க, அவன் இங்க இருக்கவே வேண்டாம் அப்படின்னு முட்டாள்தனமா சொல்றாரு. இதை கேட்ட உடனே மந்திரிகள் எல்லாம் ஒருவர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அவனை விடுதலை செஞ்சுட்டா மக்கள் மத்தியில கிளர்ச்சி ஏற்படும், ஒரு கொலைக்காரனை விடுதலை செஞ்சுட்டாருன்னு உங்களுக்கு அவப்பெயரும் உண்டாகும், அதனால அது முடியாத அரசே அப்படிங்கிறாங்க. அதனால அரசர் இதற்கு ஒரு வழி கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு ஆலோசனை கூட்டத்தை கூட்டுறாரு. அதுல ஒரு முடிவு எடுக்கப்படுது. அது என்ன அப்படின்னா, அந்த கைதிக்கு நியமிச்சிருக்கிற காவல்காரனை வேலையை விட்டு நிறுத்திடுறது. அதனால காவல்காரனுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் கொடுக்க தேவையில்லை. அது மட்டும் இல்லாம காவலுக்கு ஆள் இல்லைன்னா நிச்சயமா அந்த கைதி தப்பிச்சு ஓடிடுவான். அவன் தப்பிச்சு ஓடிட்டானா பழி அவன் பேர்ல தான் வருமே தவிர தன் மேல வராது அப்படின்னு அரசர் நினைச்சாரு. இதனாலேயே இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணினாங்க. ஆனா அது எல்லாமே தலகீழா மாறிடுச்சு. அங்க காவல்காரரை நிறுத்தினதுக்கு அப்புறமா அந்த கைதி சாப்பாட்டு நேரத்துல காவலாளியை கூப்பிட்டு பார்த்தான். காவலாளி வராததுனால சிறை கதவுகளை உடைச்சிட்டு அவன் நேரா அரண்மனை சமையல் கட்டுக்கு போனான். நேர நேரத்திற்கு போய் சாப்பிட்டு வந்து அவனோட சிறைச்சாலையிலேயே தங்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நாட்கள் இது இப்படியே நீடிச்சிட்டு இருக்க அரசர் மந்திரிகளை கூப்பிட்டு, இது வேலைக்காகாது போலிருக்கே, இவன் ஏன் இங்கிருந்து நகரவே மாட்டேங்கிறான், அவனை கூப்பிடு விசாரிக்கலாம் அப்படிங்கிறாரு.
இப்படி கைதியை கூப்பிட்டு விசாரிக்கும் போது தான் தெரியுது, அவன் இவங்க மேலே குற்றச்சாட்டுகளை வரிசையாக வச்சான். முதல்ல எனக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த காவலாளியை ஏன் நிறுத்துனீங்க அப்படின்னு கேள்வி இவங்களையே பார்த்து கேட்க, இவர்களோ நீ நினைச்சா தப்பிச்சு கூட போயிடலாம்ல, எதற்காக இங்கேயே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவன் சொல்கிறான், என்னுடைய பெயர் எல்லாமே கெட்டு போச்சு, என்னை கொலைகாரன்னு முத்திரை குத்தி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டீங்க. இனி நான் வெளியில் போய் எங்கேயும் வேலை தேடவும் முடியாது, எனக்கு யாரும் சோறும் போட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் வெளியில் போய் என்ன பண்ண போகிறேன்? அதனால தான் சிறைச்சாலைக்குள்ளேயே இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் பார்த்துட்டு இருந்த வேலை எனக்கு இப்போ மறந்தே போயிருச்சு, அதனால் நான் இனிமேல் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கவே ஆரம்பிச்சிட்டான். அரசருக்கு இது என்னடா வம்பா போச்சு, இவனை வச்சு நம்மளால் சோறு போட முடியாதே, இவனுக்கு ஆகிற செலவே அளவுக்கு அதிகமாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போதான் அவன்கிட்ட ஒரு பேரம் பேசுகிறாங்க மந்திரியும் அரசரும். நீ இங்கிருந்து தப்பிச்சு போயிரு, ஆனால் வருடம் வருடம் உனக்குன்னு ஒரு ஓய்வூதியத்தை நாங்கள் கொடுத்துட்றோம், இது வெளியில் யாருக்குமே தெரிய வேண்டாம், நீ வேற ஒரு நாட்டில் போய் பிழைச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறத கேட்டதையும் அவனும் சரின்னு சொல்கிறான். ஒரு குறிப்பிட்ட அளவு தொகையை அவன் வாங்கிக்கிட்டு அந்த நாட்டை விட்டே கிளம்பி போகிறான். வேற ஒரு நாட்டில் போய் ஒரு சிறிய அளவு நிலத்தை வாங்கி அங்கே காய்கறி பயிரிட்டு அதை விற்று பிழைப்பு நடத்துகிறான். வருடா வருடம் தவறாமல் அந்த அரசர்கிட்ட வந்து ஓய்வூதியத்தை மட்டும் ரகசியமாக வாங்கிட்டு போயிடுவான். இப்படி அவன் அந்த நாட்டில் ரொம்பவே நல்லவனாக வாழ்ந்துட்டு இருந்தான். அதற்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா அந்த நாட்டு அரசன் மரண தண்டனைக்குரிய கைதிகளுக்கு தலையை வெட்டும் இயந்திரத்தை வச்சிருந்தாரு, சூதாட்ட மையங்களை தடை செஞ்சிருந்தாரு, ஒழுக்கமான முறையில் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அதனால இவனும் வேற வழி இல்லாம அங்க ஒழுக்கமான முறையிலேயே வாழ வேண்டியதா போயிருச்சு. இந்த நாட்டில் இருக்கிற சூழ்நிலையின் காரணமா அவன் கொலைகாரனானான். அந்த நாட்டில் இருக்கிற சூழ்நிலை அவனை ஒழுக்கமான மனிதனா மாத்திருச்சு. அதனால தலைமையிடத்தில் இருக்கிறவங்க எப்படி இருக்காங்களோ குடிமக்களும் அப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த கதையிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊரில் ஒரு மரத்திற்கடிய சிறுவர்கள் எல்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவங்க கையில் முட்டை மாதிரி ஏதோ ஒரு பொருள் இருந்துச்சு. ஆனால் பார்ப்பதற்கு தானிய மாதிரியும் இருந்துச்சு. இதை நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு முதியவர் பார்த்துட்டு அந்த சிறுவர்கள்கிட்ட ஒரு காசு கொடுத்து அந்த முட்டை மாதிரி இருக்கிற பொருளை விலைக்கு வாங்கிக்கிறாரு. அதை கொண்டு போய் அரசர்கிட்ட பரிசாக கொடுக்குறாரு. அதை வாங்கி பார்த்த அரசருக்கு ஆச்சரியம். அது முட்டை வடிவத்தில் பெருசாக இருக்குது, ஆனால் தானியம் மாதிரி இருக்குது. இந்த காலத்தில் இப்படிப்பட்ட தானியமெல்லாம் விளையுதா, இவ்வளவு பெரிய தானியமெல்லாம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியம். அதனால தன்னுடைய அரசவையில் எல்லோர்கிட்டையும் கேட்டு பார்க்குறாரு. யாருக்குமே அதை பற்றி தெரியவே இல்லை. அதனால அங்கே நாட்டில் இருக்கிற எல்லோருக்கும் ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு பொருளை யாராவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து அரசவையில் வைக்கிறாரு. அப்படி எல்லோருமே பார்வையிடும்போது ஒருவர் கையில் இருந்த ஒரு பெட்டை கோழி பறந்து வந்து அந்த முட்டை வடிவிலான பொருளை கொத்துது. அதில் ஒரு ஓட்டையும் விழுது. அதை பார்த்தா தானியம் மாதிரி தான் இருக்குது, அதனால தானே கோழி கொத்துது அப்படின்னு எல்லோரும் பேசிக்கிறாங்க.
இவ்வளவு பெரிய தானியம் நம்ம நாட்டில் விளையுதா என்ன அப்படிங்கிற ஆச்சரியம் அரசருக்கு. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் யாருக்குமே அதை பற்றி தெரியவே இல்லை. அப்போதான் அரசர் ஒரு அறிவிப்பை கொடுக்குறாரு. வயதான ஒரு மனிதனை கூட்டிகிட்டு வாங்க, அவங்களுக்கு தான் இதை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்ல வயதான ஒரு மனிதனை 2 பேர் சேர்ந்து தூக்கி கொண்டு வராங்க. அவர்கிட்ட அந்த முட்டை வடிவிலான தானியத்தை காட்டுறாரு. அவருக்கு கண்கள் வேற சரியாவே தெரியல, உத்து உத்து பார்க்கறாரு. அரசர் பேசுறது கூட அரைகுறையாக தான் அவர் காதுல விழுது. அதனால ரொம்ப நேரம் கழித்து தான் பதில் சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு தானியத்தை நான் சிறு பிள்ளையிலிருந்து பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. அது அரசர் ஆச்சரியப்படுத்துது. இவரே இப்படி 2 பேர் தூக்கிட்டு வர நிலைமையில வயதாகி போய் கிடக்கிறாரு. இவருக்கு ஒரு தந்தை இருக்கிறாராம், அவர் இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாராம். அவர் இந்த நாட்டில் தான் இருக்கிறாரு. அவரை போய் நீங்கள் கூப்பிட்டு வாங்க, அவருக்கு ஒருவேளை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அரசர் அவரோட தந்தையை தேடி ஆட்கள் அனுப்புகிறாரு. அவரோட தந்தையை கூட்டிகிட்டு வரக்கு இவர் ஒரு 5 பேர்த்த சேர்த்து அனுப்புகிறாரு. ஏன்னா இவரே இந்த நிலைமையில் இருக்கும்போது இவரோட தந்தையை தூக்கிட்டு வரக்கு இன்னும் ஆட்கள் தேவைன்னு நினச்சாரு. ஆனால் பார்த்தா அவர் நடந்து வந்தார். ஒரு குச்சியை ஊனி நடந்து வந்துக்கிட்டு இருந்தார். இதை பார்த்த ஆச்சரியம் அடைஞ்ச அரசர் அவர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்குறாரு. அந்த முட்டை வடிவிலான தானியத்தை காண்பித்து, இதை நீங்கள் எங்காவது பார்த்துருக்கிறீங்களா? இவ்வளவு பெரிய தானியம் உங்கள் காலத்தில் விளைஞ்சிருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த காலத்தில் பணப்புழக்கமெல்லாம் கிடையாது, வாங்கி விற்பதும் பெருசாக கிடையாது. எல்லோருமே பண்டமாற்று முறையில் தானியங்களை மாற்றிக்குவோம். அப்படி இருக்கும்போது கூட இந்த மாதிரி ஒரு தானியத்தை நான் பார்த்ததே கிடையாது. ஒருவேளை என்னுடைய தந்தை சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பெரிய தானியங்கள்லாம் அவர் காலத்தில் தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. என் தந்தை கூட இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாரு, வேணும்னா அவரை கூட்டிகிட்டு வந்து விசாரிங்களேன் அப்படின்னு சொல்கிறத கேட்டு அரசருக்கு மேலும் ஆச்சரியம். இவர் உயிரோடு இருக்கிறதே அவருக்கு ஆச்சரியம்தான். அதனால தான் அவரோட தந்தை உயிரோடு இருக்கிறாருன்னு கேட்ட உடனே ஆச்சரியப்பட்டு அவரையும் கூட்டிகிட்டு வர ஆட்களை அனுப்புகிறாங்க. பார்த்தா அவர் எந்த ஒரு குச்சியும் ஊனாம கம்பீரமாக நடந்து வந்தார். வந்தவருக்கு கண்ணும் நல்லா தெரிஞ்சிச்சு, பற்களும் இருந்துச்சு, காதும் நல்லா கேட்டுச்சு. வந்தவர் இந்த தானியத்தை கூர்ந்து பார்த்தாரு. ஆமாம், இது என்னோட காலத்தில் பயிரிட்ட தானியம்தான் அப்படின்னு சொல்கிறத கேட்கும்போது தான் அரசருக்கு மன நிம்மதியே உருவாச்சு. நிச்சயமாக இது ஒரு தானியம்தான் அப்படிங்கிறதுனால. அந்த தானியத்தை நீங்கள் எப்போ வாங்குனீங்க, எங்கிருந்தெல்லாம் வாங்கி பயிர் பண்ணீங்க, எவ்வளவு விலை கொடுத்து வாங்குனீங்க அப்படின்னெல்லாம் கேள்வியை தொடுக்கிறாரு. அப்போ அந்த பெரியவர் சிரித்தபடி சொல்கிறாரு, என்னோட காலத்தில் பணப்புழக்கம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நிலம் உனக்கு சொந்தமானது எனக்கு சொந்தமானதுங்கிற போட்டிகள் கிடையாது. யார் வேணும்னா எந்த நிலத்தில் வேணும்னா பயிரிடலாம், பயிரிட்டதை எடுத்துக்கலாம், மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். அதனால் உன்னோடது என்னோடதுங்கிற பேச்சுக்கே அங்கே இடமில்லை. எல்லோருமே அவங்கவுங்களுக்கு தேவையான உணவு பண்டங்களை கிடைத்த இடத்துல விளைவிச்சு எடுத்து சாப்பிட்டோம், பகிர்ந்துக்கிட்டோம்.
அதனால் நாங்கள் இப்போது வரை நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்கோம். தரமான பொருட்களை சாப்பிட்டனாலையும் போட்டி பொறாமை இல்லாமல் வாழ்ந்தனாலையும் நான் இப்போது கம்பீரமாக உங்கள் முன்னாடி நின்றுட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னார். இப்போ அரசருக்கு புரிஞ்சிருச்சு, அடுத்தடுத்த தலைமுறைகள் எல்லாம் ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றமடைஞ்சு இவ்வளவு கடுமையான நிலைமைக்கு ஆளானாங்க அப்படின்னு. மனதளவிலும் உடலளவிலும் அடுத்தடுத்த தலைமுறைகள் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருந்தாங்க, உணவுப் பொருட்களாலும் சுற்றி இருக்கிற சமூக மாற்றங்களாலும் அப்படிங்கிறத அந்த அரசர் புரிஞ்சுக்கிட்டு மக்கள்கிட்ட இனிமே விட்டு கொடுத்து வாழுங்க, நல்ல தரமான உணவு பண்டங்களை விளைவிங்க, போட்டி பொறாமை இல்லாமல் வாழுங்க அப்படின்னு சொன்னார். ஒரு ஊரில் மிகப்பெரிய செல்வந்தர் ஒருத்தர் இருந்தார். அந்த செல்வந்தருக்கு 2 மகன்களும் பிறந்தாங்க, ஒரு மகளும் இருந்தா. இப்படிப்பட்ட நிலைமையில அவர் உழைத்து தான் அந்த அளவுக்கு முன்னேறினார். அவரோட தந்தை விட்டுட்டு போன 20 ஆடுகள், 7 குதிரைகள், 10 மாடுகள் இவற்றை எல்லாமே பல மடங்கு அவர் பெருக்கி வச்சிருந்தார். அவர் அயராத உழைச்சிட்டு இருந்தார். அவரது மனைவியும் தான். இப்படி உழைத்து உழைத்து பல வகையில் சொத்துக்களை மகன்களுக்காகவும் மகளுக்காகவும் சேர்த்து வைத்தாங்க. இப்படி ஒரு கட்டத்தில் தான் அவரோட மகன்கள் வளர்ந்து ஆளாகிறாங்க. சிறு வயசுல அந்த மகன்களும் அவரோட தந்தை கூட சேர்ந்து நல்லா வேலை செஞ்சவங்க தான். ஆனால் வளர்ந்ததுக்கு அப்புறமா, செல்வத்தை பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க மனசு மாறிடுச்சு. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அவரோட சொத்துக்களை அழிக்க தொடங்கினாங்க. கெட்ட பழக்கங்களை பின்பற்ற தொடங்கினாங்க. அதனால் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. சொத்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கடைசியாக அந்த பெற்றோர்களை ஒதுக்கியும் வச்சுட்டாங்க. வயதான காலத்தில் அவங்க 2 பேருமே சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் ஒரு சிறிய விவசாயிக்கிட்ட போய் கூலியாளாக சேர்ந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த விவசாயி அவர்களை நல்லாவே கவனிச்சுக்கிட்டாரு. அவங்க நல்லா வாழ்ந்தவங்க அப்படிங்கிறனால அவருக்கு மரியாதை கொடுத்து நடத்தினாரு. அந்த விவசாயிக்கு அவங்க உண்மையாக உழைச்சனால அந்த விவசாயியும் முன்னேறினாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அவர் முன்னேறி அவரோட நட்பு வட்டத்தை பெருக்கினார். அவரோட நட்பு வட்டத்தில் ஒரு பெரிய புள்ளியும் இருந்தார். அவரை ஒரு நாள் தன்னோட வீட்டு விருந்துக்கு கூப்பிட்ட போது அவர் விருந்தில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது தான் கவனிக்கிறாரு இந்த வயதான தம்பதிகளை. இவங்க ஒரு காலத்தில் பெரிய பணக்காரங்களாக இருந்தவங்கல்ல அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த விவசாயி ஆமான்னு சொல்கிறாரு. சரி, அவங்களையும் விருந்துக்கு கூப்பிடுன்னு சொல்லும்போது அவங்களும் விருந்தில் வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ அவங்கள பார்த்து பரிதாபமாக இந்த பெரிய புள்ளி கேட்குறாரு, நீங்கள் இப்போ ரொம்ப கஷ்டமாக உணர்றீங்களா? அவ்வளவு பெரிய பணக்காரங்களாக இருந்துட்டு இப்போ நிம்மதி இழந்து போய் இருக்கிறீங்களான்னு கேட்க, அதில் அவரோட மனைவி பதில சொல்கிறாங்க, இல்லை இல்லை, இப்போ தான் நாங்கள் பெரும் நிம்மதியோடு இருக்கோம், மகிழ்ச்சியாக வாழ்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆச்சரியப்பட்ட அவர் அது எப்படி அப்படின்னு கேட்க, அப்போது செல்வம் செல்வம்னு ஓடிக்கிட்டே இருந்தோம். ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொள்ள நேரம் இல்லை. சிறு சிறு பிரச்சனைகளும் கூட பெருசாக பூதாகரமாகி சண்டை வந்துச்சு, பேச நேரம் இல்லாததுனால. கடைசியாக இப்போ பட்டு திருந்திட்டோம். இப்போ ஒரு பிரச்சனையுமே இல்லை. காலையில் எழுந்தா கூலி வேலை, இந்த விவசாயிக்கு தேவையான வேலையை செஞ்சு கொடுத்துட்டா போதும், அது ஒன்று தான் எங்களோட கவலை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பேசிக்கிறதுக்கு நிறைய நேரம் கிடைக்குது, ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிறோம். அதனால் இப்போ தான் நாங்கள் நிம்மதியாக வாழ்க்கை நடத்துகிறோம். இருக்கிறது போதுங்கிற நினப்பு இப்போ வருது. எவ்வளவு தான் சேமித்து வச்சாலும் நம்ம தலைமுறையினர் அதை காப்பாற்றுவாங்களோ மாட்டாங்களோ அப்படிங்கிற பயம் இருக்கும், திருட்டு போயிருமோங்கிற பயம் இருக்கும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இப்போ தான் நான் பெரும் நிம்மதியோடு இருக்கிறேன் அப்படின்னு அவர் பதில் தந்தாராம். ஒரு நாள் ஒரு நாட்டோட அரசருக்கு மிகப்பெரிய சந்தேகம் வருது. ஒரு சந்தேகம் கிடையாது, 3 சந்தேகங்கள், 3 கேள்விகள் அவர் மனசுல தோணுது. அந்த கேள்விகளுக்கு பதில் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வமும் அதிகமாகுது. அப்படி என்ன கேள்விகள் அப்படின்னா, எந்த ஒரு செயலையும் செய்ய சரியான நேரம் எதுவாக இருக்கும்? ஒருவருக்கு யார் மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடும்? ஒரு செயலில் வெற்றி பெற எந்த காரியத்தை முக்கியமாக செய்யணும்? இந்த 3 சந்தேகங்களும் தான் அந்த அரசருக்கு வந்துருச்சு. அரசருக்கு சந்தேகம் அப்படின்னாவே யார் தலை அங்கே உருளும்? அமைச்சர்களோட தலை தான். அதனால் அமைச்சர்கள் தேடி தேடி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு பதில்லையுமே அவருக்கு திருப்தி ஏற்படலை. முதல் கேள்வி என்ன? எந்த ஒரு செயலை செய்ய சரியான நேரம் இது அப்படின்னு தானே கேட்டார். அதுக்கு அந்த அமைச்சர்கள்லாம் யோசித்து நல்லா திட்டமிட்டு அந்த செயலை செய்வதற்கான நேரத்தை கண்டுபிடித்து அந்த நேரத்தில் செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. இதை அரசரால் ஏற்றுக்கவே முடியல. ஒருவருக்கு யார் மிக முக்கியம் அப்படின்னு கேட்டபோது சில பேர் அமைச்சர் அப்படின்னாங்க, சில பேர் பாதிரியார்கள் அப்படின்னாங்க, சில பேர் மனைவி மக்கள் அப்படின்னாங்க. இதையும் அரசரால் ஏற்றுக்கவே முடியல. செயலில் வெற்றி பெற எதை முக்கியமாக செய்யணும் அப்படின்னாங்க. அதுக்கு அரசருக்கு என்ன தேவை? போர்த்திறன் தானே தேவை. அதனால் போர்த்திறன் தான் மிக முக்கியமான செயல் அப்படின்னு சொன்னாங்க. இதையும் அரசரால் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா ஒருத்தர் பதில் சொன்னால் இன்னொருத்தர் மறுப்பு சொன்னார், இன்னொருத்தர் சொல்கிறத இன்னொருத்தர் மறுப்பு சொன்னார். இப்படி மாறி மாறி ஏதோ ஒரு எதிர்ப்புகள் கிளம்பிக்கிட்டே தான் இருந்துச்சு. எல்லோரும் ஆமோதிக்கிற மாதிரி யாருமே பதில் சொல்லலை. அதனால் எல்லோராலும் ஆமோதிக்கப்படும் ஒரு பதிலை தேடி தான் அரசர் போய்கிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது ஒரு துறவியை பற்றி கேள்விப்பட்டார் அரசர். அந்த துறவி காட்டுக்குள்ளே வசிக்கிறதாகவும் சாதாரண மக்களை மட்டும்தான் அவர் பாப்பாருன்னு கேள்விப்பட்ட அரசர் தன்னை ஒரு சாதாரண மனிதன் போல வேடம் போட்டுக்கிட்டு அந்த துறவியை பார்க்க தன்னோட வீரர்களோட கிளம்பி போறாரு. வீரர்களை காட்டுக்கு வெளியிலேயே நிறுத்திட்டு காட்டுக்குள்ள நடந்து போறாரு. போனவர் ஒரு சாதாரண குடிசை முன்னாடி அந்த துறவி வேலை பார்த்துட்டு இருக்கிறத பார்க்கறாரு. அந்த துறவி ரொம்ப மெல்லிதான தேகத்தை கொண்டவராக இருந்தார். அவர் தான் வீட்டு முன்னாடி இருக்கிற நிலத்தை உழுதுகிட்டு இருந்தார்.
அவரால் அதிக அளவு மண்ணை தூக்கி கூட போட சத்து இல்லாமல் கொஞ்சமான மண்ணையே தூக்கி தூக்கி வெளியில் போட்டுட்டு இருந்தாரு. அதனால் அவரால் அதிக அளவு வேலை செய்ய முடியாதுங்கிறத அரசர் தெரிஞ்சுக்கிறாரு. அப்படி இருக்கிற நிலையில அந்த துறவி கிட்ட போய் அரசர் பணிவாக வணங்கி நிற்கிறாரு. அவர்கிட்ட தன்னுடைய சந்தேகங்களான அந்த 3 கேள்விகளை கேட்கிறாரு. எந்த ஒரு செயலை செய்ய சரியான நேரம் எது? ஒருவருக்கு யார் மிக முக்கியமான நபர்? செயலில் வெற்றி பெற எதை முக்கியமாக செய்ய வேண்டும்? இந்த மூணையும் கேட்டதையும் அந்த துறவி அதை காதுலயே போட்டுக்காம தன் வேலையிலேயே கவனமா இருக்கிறாரு. அதை பார்த்துட்டு இருக்கிற அரசர், சரி இந்த துறவி இவ்வளவு கஷ்டப்படுறாரே அப்படின்னு அவர்கிட்ட இருக்கிற மண்வெட்டியை வாங்கி அரசர் தானே அவருக்கு உதவி செய்ய முன்வராரு. கொஞ்ச நேரம் வேலை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த துறவியை பார்த்து, நான் கேட்ட கேள்விக்கு நீங்க எந்த பதிலையுமே சொல்லலையே அப்படின்னு கேட்க அந்த துறவியோ அவர் கையில் இருக்கிற மண்வெட்டியை வாங்குறாரு. ஆனால் அரசரோ அவர் கையில் அந்த மண்வெட்டியை கொடுக்காம தானே அந்த வேலையை திரும்ப செய்கிறாரு. அப்படி வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது இரவு நேரம் ஆகிறது. அந்த நேரத்தில் அந்த துறவியை பார்த்து அரசர், எனக்கு தேவையான பதிலை சொல்லிட்டீங்கன்னா நான் கேட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவேன் இல்லையா அப்படின்னு சொல்ல, துறவி எதுவுமே பேசாம திரும்பி வேறொரு பக்கமாக பார்க்கறாரு. அங்கே ஒரு மனிதன் அலறியபடி ஓடி வரான். அவன் வயிற்றில் இரத்தக்கரை, வயிற்றிலிருந்து ரத்தமாக வருது. யாரோ அவனை குத்திட்டாங்க. கத்தியபடி வந்த அவனை அரசர் தூக்கிட்டு போய் வச்சு வயிற்றில் ஈர துணியால் கட்டு போடுறாரு. ஆனால் ரத்தம் நிற்கவே இல்லை. 2-3 முறை கட்டு போட்டதுக்கு அப்புறமா தான் அது நிற்கிது. அதுக்கப்புறமா அவனுக்கு தேவையான முதலுதவிகளை அரசர் செய்கிறாரு. சுத்தமான தண்ணீரை கொண்டு வந்து அவனுக்கு குடிக்க கொடுக்குறாரு. இப்படி பார்த்து பார்த்து அரசர் அவனுக்கு பணிவிடைகள் செய்ய அவனோ வலியின் தாக்கத்தினால கண்ணயர்ந்து போறான். அரசருக்கும் வேலை பார்த்த களைப்பினால் தூக்கம் வருது. அன்னைக்கு இரவு முழுக்க நல்லா தூங்கிடுறாரு. காலையில கண் விழித்து பார்க்கும்போது அந்த அடிபட்ட மனிதன் அவரையே உற்று பார்த்துட்டு இருக்கான் ஆச்சரியத்தோட. என்னப்பா என்னாச்சு அப்படின்னு எந்திரிச்சு அவர் கேட்க, அந்த மனிதனோ அவர் கைகளை பிடிச்சிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு கேட்குறான். நான் எதுக்கு உன்னை மன்னிக்கணும், நீ யாருன்னே எனக்கு தெரியாதே அப்படின்னு அரசர் சொல்றாரு. ஆனால் அந்த மனிதனோ, நான் உங்களை கொலை செய்யறக்காக வந்தவன், உங்களோட பகைவனோட ஆள் தான் நான். நான் உங்களை வேவு பார்த்து நீங்கள் தனியாக அந்த காட்டுக்குள்ளே வரதை பார்த்து உங்களை கொலை செய்யலான்னு பின்தொடர்ந்து வந்தபோது காட்டுக்கு வெளியில இருந்த உங்களோட வீரர்கள் என்னை கத்தியால் குத்திட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு தான் இங்கே ஓடி வந்தேன். வந்த எனக்கு நீங்கள் செய்த உபகாரங்கள் என்னோட மனசை மாத்திருச்சு. இனி எப்போதும் நான் உங்களுக்கு சேவகம் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். நான் இனிமே இந்த மாதிரி தவறுகளை செய்ய மாட்டேன்னு அரசர்கிட்ட மண்டியிட்டு மன்னிப்பு கேட்குறான். அரசரோ நடந்ததையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவனை கொண்டு போய் அரண்மனையில் விட்டு மருத்துவர்களை விட்டு கவனிக்க சொல்றாரு. அதுக்கப்புறம் துறவிக்கிட்ட வந்து, நான் கேட்ட கேள்விகளுக்கு நீங்கள் இன்னும் பதிலே தரலையே அப்படின்னு சொல்ல, அதுக்கு துறவி, உனக்கான பதில் ஏற்கனவே சொல்லப்பட்டு விட்டதே, உனக்கு தெரியலையா அப்படின்னு கேட்குறாரு. அந்த அரசரும் புரியாமல் தெரியலையே அப்படின்னு கேட்குறாரு. நேத்து மட்டும் நீ என்னோட பலவீனத்தை பார்த்து பரிதாபம் கொண்டு நிலத்தை உழவில்லை அப்படின்னா நீ உன்னோட வழியே போயிருப்ப. அப்ப அந்த மனிதன் உன்னை தாக்கி இருப்பான். அப்ப நீயும் என்னோட தங்கலை என்பதற்கு வருந்தி இருப்ப.
எனவே முக்கியமான நேரம் எதுனா நீ நிலத்தை உழுதது தான். நான் தான் மிக முக்கியமான மனிதன் உனக்கு. எனக்கு நல்லது செய்ததே உன்னுடைய முக்கியமான வேலை. இந்த 3 கேள்விகளுக்கும் இப்போ பதில் தெரியுதா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த மனிதன் நம்மை நோக்கி ஓடி வந்தானே, அப்போ அவனை நீ கவனிச்சுக்கிட்டியே, அதுதான் முக்கியமான நேரம். நீ அவனோட காயத்துக்கு தகுந்த சிகிச்சை மட்டும் செய்யலைனா அவன் சரியாகி உன்கிட்ட நட்பு கொள்ளாமலே இறந்து போயிருப்பான். அவனே உனக்கு இப்போ முக்கியமான மனிதன். நீ அவனுக்கு செய்ததே முக்கியமான காரியம். எப்போதுமே நீ நினைவில் வச்சுக்க வேண்டியது என்ன தெரியுமா? எது முக்கியமான நேரம்? எப்போதும் ஒரே ஒரு நேரம் மட்டும்தான் முக்கியமானது. அது எந்த நேரம் தெரியுமா? இப்போது, இன்றைய நேரம். இப்போ என்ன நடந்துட்டு இருக்கிறதோ அந்த நிகழ்கால நேரம் மட்டும்தான் முக்கியமான நேரம். ஏன்னா அதில் தான் நீ முழு ஆற்றலோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற அப்படின்னு அந்த துறவி சொன்னார். அதுக்கப்புறம் நீ ஒரு மனிதனுக்கு என்னவா இருக்கிறையோ அப்படிங்கிறத பொறுத்தே யார் முக்கியமான மனிதன் அப்படிங்கிறத நிர்ணயிக்க முடியும். அதனால் அதையும் நீ தெரிஞ்சுக்கோ. மூன்றாவது, எது முக்கியமான காரியம் அப்படின்னா நீ நல்லது செய்வது. நீ நல்லது செய்கிற காரியங்கள் தான் முக்கியமான காரியங்கள். அதுதான் வாழ்க்கையை வளமாக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அரசர் தன்னோட சந்தேகங்களுக்கு சரியான பதிலை தெரிஞ்சுக்கிட்டு நிம்மதியாக கிளம்பி போகிறாரு. கடந்த காலம் அப்படிங்கிறது இனிமே இல்லை, எதிர்காலம் அப்படிங்கிறது இன்னும் வரலை, நிகழ்காலமே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் நாம் நிகழ்காலத்துக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை பொறுத்து தான் எதிர்காலம் அமையும், எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற நல்ல கதைகளோடு சந்திப்போம். நன்றி.